Rowthram புதுயுகத்தின் போர்க்குரல்.
நம்ம நின்று இப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா காஞ்சிபுரத்தோட மிக மையப்புள்ளி kanchipuram பேருந்து நிலையம், அதாவது பேரறிஞர் anna பேருந்து நிலையம் சொல்லுவாங்க. இந்த பேருந்து நிலையத்துக்கு அருகாமையில வந்து பாத்தீங்க அப்படின்னா மாநகராட்சி இருக்கு. அதே போல அரசு மருத்துவமனைகள், தாலுகா அலுவலகம், பள்ளிகள் போன்ற பல முக்கியமான பகுதிகள் வந்து இந்த இடத்துல அமைந்திருக்கு. அந்த இடத்துல முக்கியமான பகுதி தான் நம்ம நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த பேருந்து நிலையத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா சுகாதார சீர்கேடு வந்து மிகப்பெரிய அளவுல இருக்கு. நம்ம ஏற்கனவே மாநகராட்சியோட அவலட்சண நிர்வாக சீர்கேடுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு, அதாவது மற்றொரு எடுத்துக்காட்டா வந்து இந்த பேரறிஞர் anna பேருந்து நிலையம் வந்து திகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில இங்க வந்து ஃப்ரீ யூரினரி இல்லாத காரணத்தினால, அதாவது சிறுநீர் கழிக்கிறதுக்கு இங்க வந்து கட்டணம் வசூலிக்கக்கூடிய காரணத்தினாலையும், இருக்கக்கூடிய சிறுநீர் கழிப்புகள் அந்த இடத்துல வந்து சரியான முறையில பராமரிப்பு இல்லாத காரணத்தினாலையும், அதிக அளவுல அங்க வந்து சிறுநீர் கழிக்கக்கூடிய இடங்கள் இல்லாத காரணத்தினாலும், போதிய வசதிகள் இல்லாத காரணத்தினாலையும் பொதுமக்கள் அப்புறம் பயணிகள், இந்த பேருந்து நிலையத்துல இருக்கக்கூடிய வணிகர்கள், சாலையோர வியாபாரிகள் சொல்லி அனைவருமே இந்த பேருந்து நிலையம் முழுக்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இங்க பாத்தீங்க அப்படின்னா இப்ப நாம நின்று பேசிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து இந்த பேருந்து நிலையத்துல தகவல் வழங்கக்கூடிய இடம் இங்க முன்னாடி இருக்கு. அந்த தகவல் வழங்கக்கூடிய இடத்துக்கு பின்னாடி கிளாக் ரூம், அதாவது பாதுகாப்பு பெட்டகம், நம்ம ரூம் உடைமைகளை வைக்கிறதுக்கான இடம் இருக்கு. அதுக்கு பின்பக்கம் தான் இந்த இடம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து இங்க வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கட்டும், பயணிகளா இருக்கட்டும், பேருந்துல பணிபுரியங்களா இருக்கட்டும், அனைவருமே வந்து வெளியில தான் வந்து இங்க இந்த மாதிரி இடம் பேருந்தை சுத்தி வந்து பேருந்து நிலையத்தை சுத்தி வந்து சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி வந்து இவங்க இப்படி வெளியே போறாங்க அப்படின்னா, ஒண்ணு கட்டணம் வசூலிக்கிறாங்க, இன்னொன்னு சுகாதாரமா உள்ள இல்லை, அதனால ஓப்பனாவே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து கொடுத்து இந்த மாதிரி போய்கிட்டு இருக்காங்க. அதோடு மட்டும் இல்லாம இந்த இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிக மோசமா இங்க நின்று கூட பேச முடியாத அளவுக்கு வந்து இங்க வந்து துர்நாற்றம் வீசுது. இந்த இடத்துக்கு அப்படியே பின்பகுதி நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும், அங்க வந்து ஒரு உணவகம் இருக்கு. இந்த இடத்துல தான் உணவு சமைச்சு வந்து அங்க வந்து உணவு வந்து வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு சுகாதார சீர்கேட்டை வந்து இந்த மாநகராட்சி நிர்வாகம் வந்து பார்த்துட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து இப்போ ஒரு சின்ன புள்ளி விவரத்தை வச்சு நம்ம வந்து இங்க விளக்க கடமைப்பட்டிருக்கோம். அந்த வகையில காஞ்சிபுரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 2 தடவை வந்து வரி வசூல்ல வந்து சாதனை படைத்திருக்கு. அதாவது ப்ராப்பர்ட்டி டாக்ஸ், சொத்து வரி கடந்த 2023-24 24 கோடி ரூபாயும், கடந்த அதே போல 24-25 2024-2025 காலகட்டத்துல 5 கோடி ரூபாய் வந்து கூடுதலா இலக்கு வைத்து மொத்தம் 29 கோடி ரூபாய் வந்து வரி வசூல் செய்யணும் அப்படின்னு சொல்லி இலக்கு வச்சு மாநகராட்சி வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த முயற்சியை இந்த இடத்துல இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு நல்ல சுகாதாரத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறது ஏன் அவங்களுக்கு தோணலைங்கிறது இங்க மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு புறம் தமிழகத்திலே வந்து 2 முறை வரி வசூல சாதனை ஒரு புறம், மறுபுறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பேருந்து நிலையம் வந்து இயங்கிட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இது வந்து மாநகராட்சிக்கு சொந்தமான இடம். ஆகையால இங்க வரக்கூடிய பேருந்துகள் அத்தனையுமே வந்து நாள் ஒன்றுக்கு 15 ரூபாய் வந்து மாநகராட்சிக்கு கொடுக்கணும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அரசு பேருந்துகள் 350, தனியார் பேருந்துகள் 150, வெளிமாநில பேருந்துகள் அதாவது ஆந்திரா மற்றும் கர்நாடகா பேருந்துகள் வந்து 15, ஆக மொத்தம் 515 பேருந்துகள் வந்து இந்த பேருந்து நிலையத்துல நாள் ஒன்றுக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப ஒரு நாளைக்கு 15 ரூபாய் 515 பேருந்துகள் என்றால் 7725 ரூபாய் வந்து ஒரு நாளைக்கு வசூலிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இங்க வந்து மாசத்துக்கு கிட்டத்தட்ட 2,31,750 ரூபாயும் ஆண்டுக்கு 27,81,000 ரூபாய் வந்து இங்க வந்து வசூலிக்கிறாங்க. அப்படி இந்த மக்கள் இங்க வந்து போகக்கூடிய காரணத்தினால, மக்கள் இங்க வரக்கூடிய காரணத்தினாலதான் பேருந்துகள் வருது, பேருந்துகள் வரக்கூடிய காரணத்தினாலதான் இங்க மாநகராட்சிக்கு வந்து ஒரு வருமானம் வருது. அப்படி மக்களை மையப்படுத்தி வரக்கூடிய இந்த வருமானத்துல வரக்கூடிய அந்த பணத்தை வச்சு இங்க ஃப்ரீ யூரினரி சர்வீஸை வந்து கட்டாயமா வந்து மாநகராட்சி வந்து கண்டிப்பா தர முடியும். அப்படி இருந்தும் மாநகராட்சி வந்து இது நாள் வரைக்கும் இங்க வந்து அந்த வசதியை வந்து செய்து தரல. அது ஒரு பக்கம் இருக்க, பேருந்து நிலையத்துல வந்து கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட கடைகள் வந்து இருக்கு. அதுல இருந்து வரக்கூடிய வருமானங்கள், அதே போல பேருந்து நிலையத்துல சாலையோர வியாபாரிகள் அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய வருமானங்கள், அந்த வருமானத்தை வச்சு கூட இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுகாதாரமான ஒரு சிறுநீர் கழிப்பதற்கான ஒரு இடம் இல்லாத காரணத்தினால மிகுந்த ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு அவலட்சணமான ஒரு சூழ்நிலை. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு இன்ஃபர்மேஷன் சென்டருக்கு பின்பகுதியிலே வந்து இந்த மாதிரி ஒரு அசுத்தமான ஒரு சூழ்நிலை இங்க இருக்கு. இங்க முறையா ஃப்ரீ யூரினரி வைக்கணும். அதையும் மீறி வெளியில வந்து யூரின் போறவங்களுக்கு வந்து கட்டாயமா அவங்களுக்கு வந்து அபராத தொகையோ இல்ல ஒரு விழிப்புணர்வுகளோ வந்து மாநகராட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல வந்து நம்ம தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கோம். அதோட மட்டும் இல்லாம இதுவே ஒரு தனியார் நிறுவனமோ ஏதோ ஒண்ணு இந்த மாதிரி ஒரு அவலட்சணமான ஒரு நிர்வாகத்தை வந்து வச்சிருந்தாங்க அப்படின்னா மாநகராட்சி நிர்வாகம் கண்டிப்பா ஃபைன் போடுறதோ இல்ல ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதோ அதை வந்து மாநகராட்சி நிர்வாகம் ஈடுபடும். ஆக இந்த இடத்துல மாநகராட்சி நிர்வாகமே இந்த இடத்துல அவலட்சணமா நிர்வாக சீர்கேட்டுல இருக்காங்க அப்படின்னா இதை யார் கேட்கறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எழுது. ஆகையால காஞ்சிபுரத்துல மாநகராட்சியில இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருமே வரி கட்டும் பொழுது ஒவ்வொருத்தரும் கேள்வி எழுப்பி இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கு, இது எப்ப சரி செய்வீங்கன்ட்டு கட்டாயமா கேள்வி கேட்கணும். ஏன்னா நம்ம வரி பணத்துல மட்டும்தான் இங்க எல்லா வேலைகளும் நடக்குது. இது நம்மளோட கடமையான ஒரு விஷயமா இங்க நம்ம பார்க்கணும்.